கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாலை நேர மன்னாவில் நம்ம இணைந்திருக்கிறோம். இந்த நாளுக்கான தியான வசனம் ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். First Peter chapter two verse seventeen. எல்லாரையும் கனம்பண்ணுங்கள், சகோதரரிடத்தில் அன்புகூருங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள், ராஜாவை கனம்பண்ணுங்கள். நான்கு காரியங்கள் ஒரு கற்பனைகள் போல ஒரு கட்டளைகளாய் வேத வசனம் இங்கு வருவதை பார்க்கிறோம். முதலாவது என்ன சொல்றாரு? எல்லாரையும் கனம் பண்ணுங்கள். கடைசியா சொல்லும்போது என்ன? ராஜாவை கனம் பண்ணுங்கள். அப்ப என்னன்னா, நமக்கு மேலானவர்களானாலும் சரி கீழானவர்களானாலும் அவர்களுக்கு நம்ம கனம் செய்ய வேண்டும். ரோமர் எழுது ரோமருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்துங்கள். எவனுக்கு வரியை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு வரியையும், எவனுக்கு தீர்வையை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு தீர்வையும் செலுத்துங்கள். எவனுக்கு பயப்பட வேண்டியதோ அவனுக்கு பயப்படுங்கள். எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை கனம் பண்ணுங்கள். அப்ப என்னன்னா, நம்ம நமக்கு கீழானவர்களாய் இருந்தாலும் சரி நமக்கு மேலானவர்களாய் இருந்தாலும் எல்லாரும் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகையால் நாம் எல்லோரையும் கனம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதனாலதான் எல்லாரையும் கனம் பண்ணுங்கள் சொல்றாரு. ரெண்டாவது, சகோதரரிடத்தில் அன்புகூருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்துல ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியத்தை பாருங்க. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அரும் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். அப்ப என்னன்னா, நம்ம வந்து சகோதரர்கள் மேல் காட்டக்கூடிய அன்பு நாம் கிறிஸ்தவர்கள் என்று காட்டி கொடுக்கும் என்று யோவான் பதிமூன்றாவது அதிகாரத்துல சொல்லுகிறார். மூன்றாவதாக, நாம் தேவனுக்கு பயந்திருக்க வேண்டும். லேவியராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து பாருங்க. உங்களில் ஒருவனும் பிறனுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, உன் தேவனுக்கு பயப்பட வேண்டும், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். சங்கீதம் இருபத்தி நாலு ஏழு, நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம், நீதிமொழிகள் மூன்று பதிமூன்று, நீதிமொழிகள் ஒன்பது பத்து, நீதிமொழிகள் இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்று. இவைகள் எல்லாம் என்ன சொல்லுது? தேவனுக்கே பயப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தும் அதைத்தான் நமக்கு போதித்தார். என்ன சொன்னாரு? நீங்க மனிதருக்கு பயப்பட, உங்களுடைய ஆத்மாவையும் ஆவியையும் அளிக்கக்கூடிய தேவனுக்கே நீங்கள் பயப்பட வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுத்தார்.
கடைசியாக நான்காவதாக என்ன சொல்கிறார்? ராஜாக்களை கனப்படுத்துங்கள். என்ன யோவான் ரோமர் பதிமூன்றாவது அதிகாரத்துல முதல் ஏழு வசனங்கள்ல பார்த்தீங்கன்னா எல்லா அதிகாரமும் தேவனிடமிருந்து உண்டாயிருக்கு. அதனால அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்காம தேவனுடைய நியமனத்திற்கு கீழ்ப்படிந்து எல்லா அதிகாரத்திற்கும் கீழ்ப்பட்டு வாழ வேண்டும் என்பதை குறித்து அங்கு தெளிவாக சொல்லி கொடுக்கிறார். முதல் ஏழு வசனங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு புரியும். அப்ப என்னன்னா, முதலாவது நாம் வந்து எல்லாரையும் கனம் பண்ண வேண்டும். இரண்டாவதாக சகோதரர்களை சகோதர சகோதரிகளை நாம் நேசிக்க வேண்டும். மூன்றாவதாக தேவனுக்கு பயப்பட வேண்டும். நம்மேல் அதிகாரம் செலுத்தக்கூடிய ராஜாக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் நாம் கனம் பண்ணுகிறவர்களாகவும் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று. சரி, இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? இந்த நான்கு காரியங்கள்ல நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்க எல்லாரையும் கனம் பண்றவங்களா இருக்கிறீங்களா? சகோதர சகோதரிகளை நேசிக்கிறவங்களா இருக்கிறீங்களா? தேவனுக்கு பயந்து வாழுகிறவர்களா இருக்கிறீங்களா? இல்ல உங்க அதிகாரிகளுக்கு கீழ்ப்பட்டவங்களா இருக்கிறீங்களா? ஜென்ரலா நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு மேல்பட்டவர்களுக்கு கனம் பண்ணுவீங்க, உங்களுக்கு மேல்பட்டவர்களுக்கு பயந்துருப்பீங்க. ஆனா உங்களுக்கு கீழானவர்களுக்கு நீங்க இருக்கிறீங்களா? ஏன்னா பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரத்துல முதல் நான்கு வசனங்கள்ல பாத்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஒருவரை ஒருவர் உங்களுக்கு மேலானவர்கள் என்று எண்ண கடவீர்கள் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்ப நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? உங்க வாழ்க்கை இதை பிரதிபலிக்கக்கூடியதா இருக்கு. அந்த நான்கு காரியங்கள்ல உங்களை நீங்களே சோதித்து பாருங்க. எல்லாருக்கும் கனம் பண்றீங்களா? ஒரு கணவன் மனைவியை கனம் பண்றீங்களா? மனைவி கணவனை கனம் பண்றீங்களா? பிள்ளைகளை கனம் பண்றீங்களா? பிள்ளைகள் பெற்றோரை கனம் பண்றாங்களா? நீங்க ஒரு ஒரு சபையில பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகளை உங்களால நேசிக்க முடிகிறதா? நீங்க எல்லாரும் சேர்ந்து தேவனுக்கு பயப்படுறீங்களா? அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவங்களா இருக்கிறீங்களா? இதுல எந்த பகுதியில நீங்க சரியில்லையோ தயவு செய்து இன்றைக்கு தேவனிடம் மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி அதை நீங்க சரி பண்ணுங்க தயவு செய்து. ஏன்னா அதுதான் ஒரு நல்ல புத்தியுள்ள காரியம். ஏதோ வார்த்தையை கேட்கிறோம் என்று இல்லாதவர்களாய் கேட்ட வார்த்தையின்படி கீழ்ப்படுகிறவங்களா வாழ தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நல்ல ஆண்டவரே, இதோ இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள், இந்த நான்கு விஷயத்திலையும் எல்லாரையும் கனம் பண்ணுவதிலும், சகோதர சகோதரிகள் நேசிப்பதிலும், உமக்கு பயப்படுகிற பயத்திலும், ஆண்டவரே அதிகாரிகளுக்கும் அதிகாரத்திற்கும் கீழ்ப்படிவதிலையும் கனம் பண்ணுவதிலும் இவர்கள் எங்க தவறு பண்ணுகிறார்களோ தாங்கள் மனம் திரும்பி அதிலே ஆண்டவரே உம்முடவோ ஒப்புரவாகி இதர் எல்லாத்திலும் சரியான முறையில் வாழ வளர எங்கள் தேவன் ஒரு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.